எம்ஜி சேனல் இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும் அதுக்கு முன்னாடி தமிழக மக்கள் எல்லாருமே கொண்டாடக்கூடிய பொங்கல் பண்டிகையா இருக்கட்டும் தமிழக அரசுல இருந்து மாதிரியான சிறப்பு திட்டங்களை கொண்டு வர போறாங்க ரொக்க பணம் கொடுக்க போறாங்களா என்னென்ன பரிசு தொகுப்புகள் கொடுக்க போறாங்க முன்னிட்டு என்னென்ன அறிவிப்புகள் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் அதிக எதிர்பார்ப்புல காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நிலமையில இந்த பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமா ஒரு சில முக்கியமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்ப வந்திருக்கு சோ இல்ல என்ன தகவல் வெளியிட்டு இருக்காங்க அப்படிங்கறது சம்பந்தமா நம்ம வீடியோ கூட இந்த ஃபுல்லா பாருங்க இப்பதான்

இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது எனவே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு வெளியிடும் தேர்தல் அறிக்கையில் என்னென்ன புதிய விஷயங்கள் இடம்பெறும் மக்களுக்கு நேரடியாக கிடைக்கக்கூடிய சலுகைகள் என்னென்ன போன்ற எதிர்பார்ப்புகள் நிலவி வருகின்றன அதற்கு முன்னதாக பொங்கல் பண்டிகைக்கு என்ன ஸ்பெஷல் என்ற கேள்வி முன்வைக்கப்படுகிறது ஏனெனில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக வரும் பண்டிகை என்பதால் கவனிப்புகள் நன்றாக இருக்கும் என தமிழக மக்கள் எதிர்பார்க்கின்றனர் குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் எப்படியும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை அரிசி சர்க்கரை கரும்பு வேட்டி சிலை ஆகியவை வழங்கப்படும் இது தவிர வெள்ளம் முந்திரி திராட்சை ஏலக்காய் பாசிப்பருப்பு நெய் மஞ்சள் கடுகு மிளகு பருப்பு உள்ளிட்டவை அடங்கிய சிறப்பு தொகுப்பு வழங்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பிற்கும் பஞ்சமில்லை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பொங்கல் பண்டிகைக்கு பெரிய பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டதை பார்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்குது அது இது தொடர்பாக நிதித்துறை அதிகாரிகள் உடன் தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக பல்வேறு ஊடகங்களும் செய்தி வெளியிட்டு வருகின்றன எப்படியும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஐயாயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கும் வாய்ப்புள்ளது என்கின்றனர் வெளியிட்டிருக்கிறாங்க தமிழக அரசின் வெளியிடாமல் இருந்துகிட்டு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு தீவிரமா ஈடுபட்டுகிட்டு இருக்கிறதாவும் ஒரு தகவல் இப்ப வந்திருக்குது இதன் மூலம் சட்டமன்ற தேர்தல் கணக்கை திமுக கச்சிதமாக மேற்கொள்ள இருக்கிறது என சுட்டிக்காட்டியிருக்கின்றனர் மு க ஸ்டாலின் ஆட்சியை பொறுத்தவரை பெண்களுக்கும் அமல்படுத்தப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்கள் பெரிதும் இருத்தன எனவே பெண்களின் வாக்கு வங்கி பெரிதாக கிடைக்கும் என்ற கணக்கு போடப்பட்டு வருகின்றன அதே சமயம் கடைசி நேர திட்டமிடல் தேர்தல் வாக்குறுதிகள் மெகா அறிவிப்புகள் மூலம் திமுக அரசு சர்ப்ரைஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிவிட்டோம் ஒரு புதிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிடைச்சிருக்குது ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பொதுமக்களுக்கு பலவிதமான சிறப்பு திட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதில் குறிப்பாக சொல்லப்போனா அந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான ஒரு சர்பிரைஸான அறிவிப்பு ஸோ தமிழக இருந்து வெளியிடுறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதாவும் ஒரு தகவலை தெரியப்படுத்திருக்கிறாங்க ஸோ இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு சம்பந்தமாக வேறு ஏதாவது தகவல்களை தெரியப்படுத்துறாங்கன்னா அதை உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க ஸோ தொடர்ந்து நம்ம சில வாட்ச் பண்ணுங்கள் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுங்க அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இது போல் வேறு நல்லது உங்கள் நல்ல அப்டேட் போட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்